முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பது. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. அறம் கூட்டி இந்த பேருலகம் தன்னில் ஆன்மீக ஞான தனி வழி காட்டி வரம் தந்து கலியுக மக்களுக்கு வாழும் காலமே தன்னிலை அறிய அருள் செய்யும் அருள் செய்யும் ஆறுமுக அரங்கனே, அப்பனே, ஞான தேசிகனே, வரம் தந்து உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. ஆசிதனை அரங்கன் சக்தி கூடிடவும் அரங்கன் மார்க்கம் உலகமெங்கும் நிரம்பி வரமாக எங்கும் தர்ம ஞான மகாசக்தி வல்லமை கூடி உலகோர்க்கு வழிகாட்டிடவும் வழிகாட்டிடவும் ஆறுமுக பெருமான் யான் வரமாக என்று அரங்கனுக்கு சக்தி பெருக்குகின்றேன். ஆகவே உலகோர் அரங்கன் திருவடி பற்றி ஆன்மீக ஞான வழிகளில் தேறி மிகைப்பட அன்னதான சேவையை முன்னின்று பல்வேறு தடங்களிலும் நடத்தி நடத்தி அரங்கா முருகா என நாளும் ஜபதபங்கள் கூட்டி வர இடரின்றி இந்த பேருலகம் எல்லா வகையிலும் பாதுகாப்பு கூடி கூடியே அரங்கன் மார்க்கம் வழி குறைவில்லாத சன்மார்க்க நெறிவழியே ஈடேறும் ஞானயுக மாற்றமாக இனிதே ஆறுமுகன் என் ஆசி பெற்ற பெற்ற நல் ஞான ஆட்சி காலமதும் விசகின்றி அரங்கன் வழிகாட்டலில் அரங்கேறும். ஞான அறிவுரை ஆசி முற்ற சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்.